வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெளியான குணா படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. சுவாதி சித்ரா இன்டர்நேஷனல் பிலிம் தயாரிப்புல உலகநாயகன் அவர்களோட நடிப்புல உருவான படம் குணா. இந்த படத்துக்கு டைரக்ஷன் சந்தான பாரதி அவர்கள். இந்த குணா படத்தோட கதையும் அதில் நடித்த உலகநாயகன் அவர்களோட நடிப்பை பற்றியும் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த குணா படம் வசூல் ரீதியா வெற்றி படமா அமையல, ஒரு தோல்வி படம் அப்படின்னு இந்த படத்தை டைரக்ஷன் பண்ண சந்தான பாரதி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த குணா படத்தை பொறுத்த வரைக்கும் உலகநாயகன் அவர்களோட நடிப்பு தான் இந்த படத்தையே தூக்கி நிறுத்திருக்கு. அது மட்டும் இல்லை, இளையராஜா அவர்களோட இசை தான் இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான மூல காரணம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல ரிலீஸ் ஆன படம் குணா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனதுக்கு அப்புறம் கூட இந்த பாடல்களை எல்லாரும் ரொம்பவே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. உதாரணம், இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் அதில் இடம்பெற்ற கண்மணி அன்போடு காதலன், அதே மாதிரி உலகநாயகன் அவர்கள் நடித்து பேசிய ஒரு வசன காட்சி, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, இந்த பாடலும் உலகநாயகன் அவர்களுடைய வசனம் மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல வந்தவனையே எல்லா திரையரங்குகளையும் ரொம்பவே ஆரவாரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இயக்குனர் சந்தான பாரதி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல குணா படத்திற்கு திரையரங்குகள்ல இந்த அளவுக்கு இந்த பாட்டுக்கும் வசனத்துக்கும் வரவேற்பே கிடைக்கல. ஆனா இப்போ இந்த பாட்டுக்கும் வசனத்துக்கும் ரொம்பவே வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு இயக்குனர் சந்தான பாரதி அவர்கள் சொல்லியிருக்காரு. முக்கியமா மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை தியேட்டர்ல இயக்குனர் சந்தான பாரதி அவர்கள் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம்தான் இவ்வளோ ஆரவாரம் இருக்கு அப்படின்னு இந்த அப்டேட் நியூஸ்ல அவர் சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லை, மஞ்சுமல் பாய்ஸ் படத்திற்கு மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்ததற்கு மூல காரணம் குணா படத்தில் இடம்பெற்ற கண்மணி அன்போடு காதலன் பாடல், உலகநாயகன் அவர்களுடைய வசனம் அப்படின்னு எல்லா சோசியல் மீடியாவிலையும் நியூஸ் போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல வெளியான படம் குணா படத்தை மூணாவது சிறந்த படமா தமிழக அரசு விருது வழங்கி இந்த குணா படத்திற்கு கௌரவத்தை சேர்த்திருக்காங்க. இப்போ இந்த குணா படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, உலகநாயகன் அவர்களோட குணா படத்தை மீண்டும் ரீமாஸ்டர் வெர்ஷன்ல திரையரங்குகள்ல ஜூன் இருபத்தோராம் தேதி ரீ ரிலீஸ் பண்ண போறதா ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் தான் உலகம் முழுவதும் திரையரங்குகளில் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இந்த படத்தை இப்போ பிரபல பிரமிட் ஆடியோ நிறுவனம் இந்த படத்தை ஜூன் இருபத்தோராம் தேதி திரையரங்குகளில் உலகம் முழுவதும் ரீ ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட் வெளியாயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல உலகநாயகன் அவர்கள் நடித்த குணா படம் வசூல் ரீதியா வெற்றி பெறாத ஒரு படம். இப்ப இந்த படத்தை திரையரங்குகளில் ஜூன் இருபத்தோராம் தேதி மீண்டும் ரீ ரிலீஸ் பண்றாங்க. இந்த படத்துக்கு உலகநாயகன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு ரீச் ஆகுது, தேட்டரில் கூட்டம் வருதா இல்லையான்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ நம்ம கொடுத்துருக்கிற உலகநாயகன் அவர்களோட குணா படத்தோட அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.